வணக்கம் சார், என்னோடய பேர் வந்து யோகேஷ். நான் வந்து ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பேக்ரவுண்டில் இருக்கேன். இப்போ வந்து செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இந்த அஸ்ட்ராலஜி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு ஆஃப்டர் கோவிட் வந்து சும்மா பேசிக்ஸ் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனில் வந்து படிச்சுக்கிட்டு இருந்தேன். பேசிக் மட்டும்தான் தெரியும், எந்த அளவுக்கு பலன் எடுக்க தெரியாது. பார்த்தோம்னா அனலைஸ் பண்ணி ஒரு டூ டூ த்ரீ டேஸ் வரைக்கும் ஒரு ஜாதகத்தை பார்த்து அதில் இதுதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு துல்லியமாக பலன் எடுக்காமல் இந்த மாதிரி இருக்க சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு தான் சொல்கிறதுக்கு தெரிஞ்சது. இப்போ இந்த ALP ASTROLOGY வந்து இது வந்து ஒரு ஸ்வீட்டு ஆக்சிடெண்ட் அப்படின்னு தான் சொல்லலாம். என்னோடய லைஃப்பில் வந்து என்ட்ரி ஆச்சு. இது இஸ் ஒரு ட்ரெயின் ஜேர்னியில் ச பார்த்துட்டு இருக்கும்போது இந்த ஏஎல்பிங்கிறது கண்ணில் தென்பட்டது. இது வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து pothuvudaimoorrthy ஐயா வந்து ஆன்லைனில் வந்து யூடியூப்பில் வந்து சொல்லி கொடுக்குறதா பார்த்துருக்கேன். அப்பயே வந்து பலன் சொல்கிறதுக்காக அவர்கிட்ட பலன் கேட்குறதுக்காக அவர்கிட்ட வந்து போய் கே பார்க்கலாமா அப்படிங்கிற ஐடியாவில் தான் இருந்தது. அப்போ கிளாஸ் அட்டன் பண்ணுற இது ஐடியா இல்லை. இந்த தடவை வந்து சரி இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்களே, அதனால் அந்த கிளாஸ் வந்து சேர்ந்து பார்ப்போம், எந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து புரியுது அப்படிங்கிற பார்த்துக்க பார்க்குறதுக்காக தான் இந்த கிளாஸில் வந்து முதல்ல ஜாயின் பண்ணேன். இந்த கிளாஸ் ஆரம்பித்ததே வந்து அந்த காலையில் ஃபோர் தேர்ட்டி அப்படிங்கிறதே ஒரு சர்ப்ரைசிங் எலிமெண்ட் எல்லாம். ஏன்னா வந்து மற்ற எல்லா இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் தான் பண்ணுவாங்க. இவங்க காலையில் அந்த ஃபோர் தேர்ட்டிக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் எல்லோரும் வந்து ஒரு அவைலபிலிட்டியாக இருக்கிற ஒரு டைமாக இருக்குது. அதே போல் வந்து பீஸ் ஆஃப் பீஸ் ஆஃப் மைண்டில் வந்து நம்ம வந்து கற்றுக்கிறதுக்கும் நல்லா இருக்குது. ஆக்சுவலாக வந்து நான் ஒரு ஏர்லி படிக்கிற காலத்தில் வந்து ஏர்லியராக ஒரு ஃபைவ் ஓ கிளாக்ஸ் எந்திரிச்சு படிக்கிற ஆள். ஸோ அதே இது ஃபாலோ பண்ணால் இது கொஞ்சம் எனக்கு வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து ஒரு இருபது வருஷம் கழித்து திருப்பி அந்த இதுக்கு பழைய இதுக்கு வர்ற மாதிரி இருந்தது. இந்த கிளாஸுக்கு வந்து மொதல் கேள்வி இது பண்ணதே வந்து இவங்க வந்து நெகட்டிவ் கொஸ்டின்ஸ் வந்து ரைஸ் ரைஸ் பண்ணக்கூடாது, அதாவது டவுட்டுன்னு சொல்லி சொல்லாதீங்க, நெகட்டிவாக எதுவும் பேசாதீங்க, எது வேணாலும் கேள்வின்னு சொல்லி பேசுங்க, பாசிட்டிவாக பேசுங்க அப்படிங்கிறத வந்து முதல்ல ஆரம்பித்த நாள்லேருந்தே வந்து அதை வந்து சீர்படுத்த ஆரம்பித்தாங்க. அதே வித்தியாசமாக இருந்தது. ப்ளஸ் வந்து அடுத்து கிளாஸஸ் ஒவ்வொன்றா சொல்ல சொல்ல கொஞ்ச நாள்லேயே வந்து ஃபஸ்ட்டு ரூல் செகண்ட் ரூல் தெரிய ஆரம்பிக்கும் போதே வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வர ஆரம்பிச்சிச்சு. இதுதான் வந்து இப்படி தான் சொல்ல வர்றாங்க, இந்த மாதிரி தான் சொன்னால் கரெக்டாக தான் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தது. அந்த பதினஞ்சு நாள் கழிச்சே வந்து ஓரளவு வந்து பலன் வந்து எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்குது.
ப்ளஸ் வந்து அதுக்கப்புறம் வந்து இவங்க பண்ணுறது வந்து ஒவ்வொரு ஆசிரியர்களும் வந்து ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ் review review அப்படிங்கிறது பண்ணுறாங்க. இது வந்து எந்த நான் ஒரு ரெண்டு இடத்துல பேசிக் வந்து படிச்சிருக்கேன். அங்கெல்லாம் இதெல்லாம் எல்லாம் கிடையாது, கிளாஸ் எடுப்பாங்க. ஆனால் வந்து அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கொஸ்டின் கேட்குறதே வந்து ஒரு அபூர்வமான ஒன்றா இருக்கும். ஜாதகம் கட்டம் போடுறது இன்னும் அபூர்வமாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து ஒவ்வொருத்தருக்கோட கட்டமும் போட்டு அதுலேருந்து நமக்கு வந்து வித்தியாசம் டிஃப்ரெண்ட் ஒவ்வொருக்கும் ஒவ்வொருக்கும் கேள்வி கேள்வி வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த கேள்வியை எல்லாத்தையுமே வந்து நம்ம அனலைஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக வருது. ஒவ்வொரு பாயிண்ட்டையும் வந்து இவங்க வந்து ஒவ்வொரு ஆசிரியரும் இதனால தான் இது அப்படிங்கிறத வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதே வந்து வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருக்குது. இவங்க அந்த review போடுறது, அதாவது என்ன சொல்கிறது, ரெஃப்ரெஷ் பண்ணுறது, ப்ளஸ் வந்து ஒவ்வொரு ஜாதகமாக போடும்போது திருப்பி திருப்பி அந்த ரூல்ஸை வந்து இது பண்ணும்போது வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம மனசில் போய் உட்காந்துருது. பலன் வந்து எந்த ஜாதகத்தை எடுத்தாலும் ஒரு கட்டத்தை போட்டு எழுதினீங்கன்னா மொதல் அந் நா ரெண்டு ரூல்லையே வந்து உங்களோட ம உடம்பு மனசு உங்களுக்கு வந்து கோஆர்டினேட் பண்ணுதா இல்லையாங்கிறதே மொதல் மூணு ரூல்லையே தெரிய வந்துடுது. அதுக்கப்புறம் வந்து நாலாவது ரூல் அஞ்சாவது ரூல் போட்டு பார்க்கும்போது அது என் நம்மளோட தற்போதைய நிலைமை எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக வந்து ஒரு தெரிய வந்துடுது. அப்புறம் இதில் வந்து கால நிர்ணயம் பண்ணுறது, இந்த கர்மா வச்சு பண்ண இது பண்ணுறது, ப்ளஸ் வந்து டி நைன் ஹெச் பண்ணுறது வந்து ஒரு எக்ஸ்ட்ரானரி கண்ணு கண்டுபிடிப்பாக நான் பார்க்குறேங்க சார். இது ஒரு ஒரு அமேசிங்கான ஒரு இதாக இதாக இருக்குது. இப்போ நம்ம குழந்த பிறந்தது, நமக்கு வந்து கல்யாணம் ஆனது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஜாதகத்தில் வச்சு பார்க்கும்போதே அதுக்கு எந்த நிகழ்காலத்தில் நடந்திருக்கா, கடந்த காலத்தில் சம்மந்தப்பட்டு தான் நடந்திருக்கா எப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து ஒரு புரிதல் வந்து ஏற்படுது. இது பழைய நிகழ்ச்சிகள் ஒவ்வொன்றும் பார்க்கும்போதே அது வந்து ச சரியாக வந்து தெரிய வருது. அடுத்து வந்து சாஃப்ட்வேர்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஒரு அமேசிங் சாஃப்ட்வேர் அப்படின்னே சொல்லலாம். இந்த சாஃப்ட்வேர் மூலமாக நீங்கள் வந்து எதிர்காலத்தையும் முன்னோக்கி பார்த்துக்க முடியுது, நிகழ்காலத்தையும் பார்த்துக்க முடியுது. கடந்த காலத்தில் உங்களுக்கு வந்து ALP லக்கணம் எங்கே இருந்தது, நட்சத்திரம் எங்கே இருந்தது, எந்தெந்த நட்சத்திரத்தில் நீங்கள் எந்த மாதிரி இருந்தீங்க அப்படிங்கிறத வந்து பார்க்குறதுக்கும் வசதியாக இருக்குது. இங்கே இந்த சாஃப்ட்வேரை வந்து கண்டுபிடிச்சி கொடுத்த பொதுமுடைமை ஐயா மூர்த்தி ஐயா அவர்களுக்கு மிக நன்றி. இந்த அட்சய அட்சய லக்ன பத்ததியை பற்றிய ஜோதிடத்தை இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. இங்கே எங்களுக்கு பயிற்சி அளித்த ஆசிரியர்கள் அனைவருக்கும் நன்றி. எங்களுக்கு கோச்சாக இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தேங்க்ஸுங்க ஐயா.